Sengottaiyan என்ற தலைவர் நடந்தால் பின்னாடி ஓடிக்கொண்டிருந்த ஒரு மனிதன் தான் இந்த edappadi Palaniswami. ஓடணும் பின்னாடி, இப்படி திரும்புவார். நான் கண்ணில் பார்த்த காட்சிகள், வாப்பா சீக்கிரம் அங்கே நீ இந்த லேட் பண்ணிட்டு இருக்க வாயா அப்படின்னு கூப்பிடுவார்.
Taste Daily. Taste the Daily.
Dia booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மூத்த அமைச்சர்,
கொஞ்சம் கீழே தனிச்சு பிடிங்க.
மூத்த முன்னாள் அமைச்சர் மாத்திரமல்ல, மூத்த தலைவர்.
பதினெட்டு கண்ணு கீழே வைங்க, அப்படியே கீழே இறக்கி
அவருடைய வரலாறு தெரியாதவர்கள் சில பேர் இருக்கலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வானோங்கி பறக்கின்ற வள்ளல் தந்த கொடியேந்திய தொண்டர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். அவரை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. அதை நான் அறிவேன், நீங்களும் அறிவீர்கள். நேற்றைய தினம் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு தப்பாக பேசிட்டாருன்னு சொன்னால் நம்மளால் இதை ஜீரணிச்சிக்க முடியும், ஏற்றுக்க முடியும். நான் நேற்று அண்ணன்கிட்ட எதிர்பார்த்ததெல்லாம் பழனிசாமி தலைமை வேண்டாம் என்று சொல்லுவாருன்னு தான் நான் எதிர்பார்த்தேன். உண்மையை சொல்கிறேன். ஆனால் அதை கூட அவர் சொல்லவில்லை. எல்லாரும் ஒன்று ஒருங்கிணைந்து போவோம், அதுதான் தொண்டர்கள் பொதுமக்கள் கருத்து. நாங்கள் எப்படி ஒருங்கிணைப்பு குழுவை ஏற்படுத்தி நானும் mister J C D Prabhakaran, mister K C பழனிசாமின்னு அப்படி ஒரு முடிவை எடுத்து போனோம். அண்ணன் ஓபிஎஸோடு நான் நீண்ட காலம் பயணம் செய்தேன், உங்களுக்கு தெரியும். அவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எதுவுமே வேண்டாம் எனக்கு, கட்சி இணைந்தால் போதும் என்கின்ற ஒரு முடிவை அறிவிக்கிறார். ஆனால் யாரையுமே ஏற்றுக்க மாட்டேன், நான் வந்து புரட்சி தலைவி அம்மாவை விட புரட்சி தலைவர் எம்ஜிஆரை விட நான் தான் இந்த நாட்டில் பெரிய தலைவர் அப்படின்னு சொன்னால் நீங்கள் யாரை நீக்கியிருக்கீங்கன்னு நினச்சி பார்க்கணும். ஆ என்ன நீக்கிறீங்க? மற்றவங்க அம்மாவுக்கு பதினோரு வருஷம் கோர்ட்டுக்கு ஓடாடினேன், நான் சொல்லிக்கூடாது தப்பாயிடும், பிணை கொடுத்தேன். கொஞ்ச நாள் அம்மா இருந்திருந்தால் நான் எங்கேயோ போயிருப்பேன், எந்த பதவியும் அனுபவிக்கல. நான் தேர்தலில் அங்கே நின்ற பொழுது எனக்கு இரவு பகலாக உழைத்த அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன், இரவு பகலாக அந்த பாரதி நகர் தொகுதியில் சில இடத்துல உள்ளே போகவே முடியாது, உள்ளே இறங்கினார். அன்றைய தினம் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் பூரா அண்ணா தொழிற்சங்கமே இறங்கிடுச்சு. அந்த நன்றிக்கடன் என்றுமே நான் நன்றியை மறக்க முடியாதவன். இன்னைக்கு ஓடோடி வந்து இங்கே நிற்கிறேன். நான் பழனிசாமி கேட்குறேன், எல்லாரையும் வெளியில் அனுப்பிச்சிட்டு என்ன பண்ண போறீங்க? இது போன்ற தலைவர்கள் வெளியேற வெளியேற அதனால் இந்த கட்சிக்கு என்ன லாபம்? நான் அதான் அவர்கிட்ட சொன்னேன். அவர் சிரிச்சிட்டு இருக்காரு ஜாலியா. தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கலைஞர் அவர்கள் கட்சியை விட்டு நீக்கிய போது அவர் ஸ்வீட் கொடுத்து விளையாட்டு இருந்தாராம் குழந்தைங்களோட. அதை திருமதி ஜானகி அம்மையார் பேரன் குமார் என்னிடத்திலே சொல்லுவார், அப்படி நடந்ததுன்னு. அப்படி அவர் அதை பெருசாகவே எடுத்துக்கல. ஏன்னு கேட்டால், நீக்க வேண்டிய இடத்தில் இருப்பவர் தலைவராக இருக்க வேண்டும்.
நீக்க வேண்டிய இடத்தில் இருப்பவர் தலைவராக இல்லை. தாந்தோன்றித்தனமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு மனிதனாக நான் பழனிசாமியை பார்க்கிறேன். யாரு நீங்கள்? உங்கள் உங்களை எப்பயாவது அம்மா கூப்பிட்டது உண்டா? ரூட் போட்டு கொடுங்கன்னு உங்களை அழைத்தது உண்டா? ஆ, செங்கோட்டையன் என்ற தலைவர் வாகனம் முன்னே செல்ல, அம்மா பின்தொடர்ந்து செல்ல, இப்படி தான் தமிழ்நாடு பூரா ஒவ்வொரு தேர்தலையும் சுற்றுப்பயணத்தில் அவர் இல்லாமல் இல்லை. கே எஸ் வந்துடுவார், போட்டாரா வந்துடுவாரா? ஒரு தடவை முத்சாமி என்ன போட்டாரா? இல்லைன்னு சொல்லலை. அது பின்னாடி இது மாறுது. அப்படித்தான் செல்லப்பிள்ளை போல அவர் வைத்திருந்தார். என்னையும் சரி, அவரையும் சரி, எல்லோரையும் சரி. இன்னைக்கு கட்சி விட்டு நீக்கிறீங்க. நான் சொன்ன அவர்கிட்ட, அண்ணன்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன், மிக தெளிவாக சொல்லியிருக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, புரட்சி தலைவி அம்மா தான் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், தந்தை பெரியார் தான் தலைவர் என்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா சொல்லி அதை நடைமுறைப்படுத்தி இந்த இயக்கம் பொதுச் செயலாளரை மாத்திரமே கொண்டு இருக்கின்ற இந்த இயக்கத்தில் நிரந்தரமான பொதுச் செயலாளர் எங்கள் அம்மா புரட்சி தலைவி என்று சொல்லி அதையே நீக்கி தூக்கி எறிஞ்சிட்டு, அம்மாவாவது ஆட்டுக்குட்டியாவதுன்னு தூக்கி எறிஞ்சிட்டு நான் தான் பொதுச் செயலாளர்னு சொன்ன சர்வாதிகார இடத்திலிருந்து என்ன நியாயம் கிடைக்கும்? அதனால் அவர் எடுத்ததில் இவர் எடுத்ததில் எனக்கு ஒன்றும் பெரிய ஆச்சரியமே இல்லை. ஏன்னா அம்மாவே தூக்கி எறிஞ்சாச்சு. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வித்திட்டவர் அந்த மேடையில் அம்மா படமும் தலைவர் படமும் இல்லை. அங்கே தானே இந்த தகராறு ஸ்டார்ட் ஆச்சு. பட்டதுண்டு, அவரோடு கேட்டதுண்டு, பேசியது உண்டு. ஆனால் இன்னைக்கு அவருடைய மனநிலை நினைத்து பாருங்கள், எவ்வளவு உழைத்திருக்க வேண்டும். ஏழு முறை தொடர்ந்து ஏழு முறை தொடர்ந்து இங்கே சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று ஒரு நேரத்தில் என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, எப்படிப்பட்ட மனிதர் என்று சொன்னால், நான் இன்றைய தினம் நான் அன்போடு சொல்லுவேன், சுற்றுப்பயணம் போயிட்டே இருக்கு, அம்மா பிரச்சாரம் முடியணும், நாலஞ்சு நாள் தான் தேர்தலுக்கு இருக்கு, தவிக்கிறார் எப்படி சொல்லிட்டு கோபிச்செட்டிப்பாளையத்தில் வர்றது, ஏன்னா மக்கள்கிட்ட போகலாம், ஓட்டு போடாமல் போயிட்டா என்ன ஆகிறதுன்ற ஒரு ஒரு நிலைப்பாடு. மெதுவாக போய் அம்மாட்ட சொல்றார் புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அம்மா செங்கோட்டையன் நானும் யோசனையே பண்ணலை, முதல்ல நீங்கள் தொகுதிக்கு போங்க போங்க போங்கன்னு சொல்லி அவர்களே தொகுதிக்கு அனுப்பி வைத்தார்கள். அப்படி செல்லப்பிள்ளை என்று சொன்னேன். அவ்வளவு மிகவும் நெருக்கமாக இருந்தவர் அம்மா இடத்திலே அவர்கள். இந்த சட்டையை பின்னாடி பிடிச்சிட்டு நான் வளர்க்கிற நாய்க்குட்டி தான் அப்படி ஓடி வரும். அதை விட மோசமா செங்கோட்டையன் என்ற தலைவர் நடந்தால் பின்னாடி ஓடிக்கொண்டிருந்த ஒரு மனிதன் தான் இந்த edappadi பழனிசாமி. ஓடணும் பின்னாடி, இவர் திரும்புவார். நான் கண்ணில் பார்த்த காட்சிகள், வாப்பா சீக்கிரம் அங்கே நீ இன்னும் லேட் பண்ணிட்டு இருக்க வாயா அப்படின்னு கூப்பிடுவார். எந்த இடத்துல இருந்த நீ என்னைக்கு பணம் வந்த உடனே, திமிர் வந்த உடனே சின்னம்மான்ற சசிகலா தூக்கி தெரியாமல் அவன் கையில் கொடுத்ததால மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு தலைவராக இன்றைய தினம் இந்த கட்சியை நாசம் செய்து அழித்து கட்சியை முடித்து ஜெயிலுக்கு அவர் போயிருக்காரு. திமுக போட்டு இப்போ கூப்பாகிஸ்தான் கூட இருந்தார் சேலம் ஜெயிலில், அங்கே போயிருக்கார். சின்னம்மா ஜெயிலில் வரும்பொழுது நான் தான் அழைத்து சென்றேன். நாலு பேர் வந்தாங்க. அழ ஆரம்பிச்சிட்டார் அவர். ரொம்ப இலகன மனசு. அவரோட வந்த அமைச்சர்களும் நான் அழைத்து சென்று நல்லா அழுதாங்க. அவங்களாம் இப்போ ட்ராமா பண்ணிட்டு அந்த பழனிசாமியோட சுற்றிட்டு இருக்காங்க. சார், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, இன்றைய சூழ்நிலையை மக்கள் ஏற்கவில்லை, தொண்டர்கள் ஏற்கவில்லை. எங்கே போய் முடியும்னு கேட்டிங்கன்னா மிக தெளிவாக சொல்லிகிட்டே இருந்தேன். அதுதான் என்னன்னு கேட்டால் நாலாவது இடத்துக்கு போயிடுவார். இது நடக்கலைன்னா நான் அரசியல் விட்டு வெளியே போயிடுறேன். நாலாவது இடத்திற்கு பழனிசாமி போகவில்லை என்று சொன்னால் நீங்கள் என்ன சொன்னால் நான் கட்டுப்படுறேன். சீமான் அவர்களுக்கும் அவருக்கும் போட்டி. சீமான் ஸ்டடியாக நிற்கிறார், தனியாக நிற்போம் எல்லா தொகுதியிலும். திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் பெரிய போட்டி. என்ன அண்டர்ஸ்டாண்டிங் எனக்கு தெரியாது. எனக்கு வருத்தம், நான் பெரிதும் மதிக்கின்ற இந்த மாண்புமிகு முதல்வர்களிடத்திலே என்னுடைய வேண்டுகோளை வைத்து வைத்து எனக்கும் போதுன்னு போயிடுச்சு. அவர் இன்னைக்கு ஃபாரின்ல இருக்காரு, அங்கிருந்து கூட பார்த்துக்கிட்டு இருப்பார். ஒரு ஆளை உள்ள தள்ள முடியலையே சார். நாலரை வருஷமா கொள்ளடிச்சானுங்களே சார். ஜாலியா உலா வராங்க, ஆட்சி வரட்டும் உங்களை தள்ளுறேன் உள்ளன்றார் பழனிசாமி. நாலாயிரத்தி எண்ணூறு கோடி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு. கொடநாடு கொலை என்ன ஆயிடுச்சு சொல்லுங்க சார்? எவ்வளோ வேதனையா இருக்கும். விசாரணை கமிஷன் போடுற நீங்க ஆயிரம் கோடி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் தண்ணியே நிற்காது மெட்ராஸ்லன்னு சொன்னீங்க. அந்த ரிப்போர்ட் வந்துச்சு. பதிமூணு பேரை தூத்துக்குடியில் சுட்டது அருணா ஜெகதீசன் நீதிபதி ரிப்போர்ட் வந்துச்சு. சொல்லுங்க சார். ஓப்பனாகவே சொல்றேன், இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை பொறுத்தவரை, அவர்களை பொறுத்தவரை திராவிட இயக்கத்தை காத்து நிற்கிறார்கள் என்பதில் எனக்கு மாற்று கருத்தே இல்லை, முதல்வர் மீதும் கட்சியின் மீதும். ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு ஒரு முட்டாப்பைய வேணும், அந்த முட்டாப்பைய கூட இருந்தானா தொடர்ந்து ஆட்சியில் இருக்கலாம். நடுவில் விஜய் வேற வந்துட்டாரு, இப்ப செங்கோட்டை அண்ணன் இந்த நிலைமை இருக்குன்னு இப்பதான் திமுக திரும்ப ஆரம்பித்திருக்கிறது. ஏன்னா பழனிசாமியை பக்கத்திலே வைத்துக் கொண்டால் வெற்றி தான் திமுகவுக்கு, தோல்வியே இல்லை என்கின்ற நிலை மாறுகின்ற நிலை. நான் அண்ணனிடம் சொல்லி வந்துட்டேன், எல்லாரும் சேருவோம், ஓபிஎஸ் அண்ணன் தயாராக இருக்காரு, சின்னம்மாவையும் அழைப்போம், ஒருங்கிணைப்பு குழுன்னு சொன்ன நாங்கள் யார் யார் விலகி நிற்கிறார்களோ அத்தனை பேரும் நாம் இணைவோம். அண்ணன் செங்கோட்டையனும் ஓபிஎஸும் நாங்களும் இருக்கின்ற இடம்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏமாற்றி பொதுச் செயலாளர்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காரு. கண்டெம்ட் நோட்டீஸ் இஷ்யூ இருக்கு எலெக்ஷன் கமிஷன்ல, நான் போட்ட பெட்டிஷன்ல சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இருக்கு. பழனிசாமி நிர்மூலமாக அனாதையாக அரசியலிலே நிற்கின்றவரை ஓயப்போவதில்லை. இன்னும் பெரிய பெரிய புது புது கூட கூட பாருங்க, கூட அறிவாளிங்க, எவ்வளோ எவ்வளோ பெரிய அறிவாளிங்க கூட இந்த முட்டாளோட இவருக்கு ஒரு அறிவாளிங்கெல்லாம் சேர்ந்து கூட சேர்ந்து போய் முடிவெடுத்து வெளியில் எடுக்கிறாங்களாம். இங்கே வெளியில் எடுத்துட்டீங்க, மக்கள் உங்களை துரத்தி அடிப்பார்கள் தேர்தலில். நீங்கள் வெளியில் வெளியில் இல்லை, அசிங்கமாக தோற்று போக போகிறீங்க. இதுதான் நடக்கும். ஒரு வாழ்த்துக்கள் சொல்லி வந்துட்டேன். இனி நீங்கள் வந்து திரு செங்கோட்டை என்ற அமைதியான, பண்பான, நேர்மையான, அன்புக்குரிய அண்ணனை பார்த்தீர்கள் அப்படின்னு சொல்கிறேன். ஒரு ஒரு இடத்துக்கும் சுற்றுப்பயணம் போகும்பொழுது ஒரு கோடி ரெண்டு கோடி செலவாகுது. முந்நூறுரூவா பணம் பிரியாணி கொடுத்துட்டு இருக்காரு. டிவியெலாம் நம்ம பார்த்தோம். நேற்றுக்கு ஒன்றுமே கொடுக்காம கூப்பிட்டாருன்னே கோபியிலிருந்து இவ்வளோ கூட்டம் கூடுது. நீ எங்கே போய் கஷ்டப்பட்டு கூட்டுறியோ அதை கோபியிலே கூட்டி காமிச்சிட்டு போயிட்டார் நேற்று அவர் ஈஸியாக. இதுதான் வித்தியாசம் அவருக்கும் இவருக்கும். ஆகவே இப்போ மக்கள் மனநிலை, தொண்டர்கள் மனநிலை, அன்றைக்கு என்ன கூட எடுத்தாங்க கட்சியிலிருந்து. கூடிய வந்து எங்கள் அண்ணன் சைன் பண்ணாருன்னு ஒரு குற்றச்சாட்டு நாடு பூரா போச்சு. பழனிசாமி எடுத்தார். அன்றைக்கே நான் பழனிசாமிகிட்ட சொன்னேன், நல்ல எதிரி நீ தேர்ந்தெடுத்திருக்க பழனிசாமின்னு சொல்லி. சார் கொஞ்சம் நெஞ்சம் கொள்ளடிக்கலை சார், நாட்டில் நாலரை வருஷமாக அடித்த கொள்ளை இருக்குது பாருங்கள். இந்த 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 பத்து புள்ளி அஞ்சு அது கெடுத்தது. ஓபிஎஸ்ஸை காலி பண்ணணும், அதுக்கு ஒரு ரூட் போட்டார். பண்ணாத வேலையெல்லாம் பண்ணி பண்ணிட்டு இவரை விட என்ன நான் என்ன கேட்குறேன், என்ன தவறு செய்தோம் சொல்லுங்கள். இவரை சேர்த்துக்கலாம் நான் சொல்லலை. நான் எப்பயுமே ஆரம்பத்தில் ஸ்டடியாக இருக்காங்க. கட்சிக்கும் இவருக்கும் சம்மந்தம் இல்லை. இவரை போய் சேர்த்துக்கோன்னு சொல்கிறோம் முட்டாள். இவன் முதலாளி இல்லை இந்த கட்சிக்கு. இந்த கட்சியினுடைய முதல்வர் முதலாளி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த கட்சியினுடைய முதலாளி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். edappadi பழனிசாமி கை கூலி. உங்களுக்கு இதில் அருகதை இல்லை சொல்லுவதற்கு என் கட்சின்னு சொல்லி. ஆகவே நாங்கள் பார்க்குறோம், ஒன்றும் உங்கள் பணம் எவ்வளோ காலம் நிற்கும்னு எங்களுக்கு தெரியும். அந்த பணம் எவ்வளோ நீ செலவு பண்ணிட்டு வர, ஓட்டுக்கு எவ்வளோ கொடுக்க போகிற, வேலுமணியெல்லாம் சேர்ந்து செய்கிற செயலா இது? வேலுமணி செய்யலாமா நியாயமா? ஏன்னா நாலரை வருஷம் உள்ளாட்சித்துறை கையில் கொடுத்து கொள்ளடிச்சு கடைசியில் பேரூராட்சியில் ஜீரோ, நகராட்சியில் ஜீரோ, மாநகராட்சியில் ஜீரோ, மானங்கிட்டு போய் ஆட்சியும் போச்சு, பாராளுமன்றத்தில் ஜீரோ ஜீரோ நிலைமைக்கு வந்தாச்சு.
சார், இப்போ கட்சி விட்டு
அண்ணனிடத்திலே ஒரு வேண்டுகோளை வைத்திருக்கிறேன். அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். எல்லோரும் இணையத்தான் போகிறோம். கட்சி எங்களுடைய கட்சி, பழனிசாமிக்கும் இந்த கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை. ஆகவே அவர் பொய் சொல்லிட்டு இருக்காருங்க.
இல்ல, அவர் என்ன சொன்னாரு? ஓபிஎஸ் ஓட இணைஞ்சு சார்
யார் யார் இல்லை, அண்ணன் அண்ணன் த அவர் அமைதியாக சிரிச்சுக்கிட்டு இருக்கார். எல்லாத்தையும் சந்திப்போம் தயார் அப்படின்ற நிலைமையில தான் அவர் இருக்கார். இனிமேல் எப்படி, இனிமேல் என்ன இருக்கு? ஆகவே அவர் எல்லாத்தையும் எதிர்கொண்டவர் ஒரு காலத்திலே அவர். ஆகவே அதை பற்றி அவர் கவலைப்படலை. அவர் அவர் கொஞ்சம் நம்ம ரெஸ்ட்டு கொடுப்போம், ஒரு ரெண்டு நாளைக்கு கொடுத்துட்டு மறுபடியும் ஃபீல்டில் உடனே இறங்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. நாம் இறங்குவோம், தயாராக இருக்கிறோம். இதுதான் இப்போ இருக்கின்ற சூழ்நிலை.
அதிமுக மீட்பு
சார் இல்ல, இவர் யார் யாரை சேர்த்துக்கிறாருன்னு சேர்த்துக்கணும்னு சொல்றாரோ
நினைக்கிறீங்க? இல்லை யா இல்லை நீங்கள் நீங்கள் என்னுடைய அன்பு நண்பர் யார் வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அவர் யார் யாரை சேர்த்துக்கிறான்னு சொல்லி கு- குறிப்பா சொல்லவே இல்லை.
ஆ
இவர் இவரையும் வந்து யாரும் இது வரைக்கும் பார்க்கல. பரவாயில்லைங்க, நன்றி, என்னை சேர்த்துக்கிட்டீங்கன்னு சொல்லி கேட்டீங்கல்ல.
பதினோரு வருஷம் நாயாக அலைஞ்சிருக்கேன் அம்மா வழக்குக்காக. ராம்ஜெத் மலானின்ற வழக்கறிஞர்லேருந்து எல்லாத்தையும் பார்த்துருக்கேன். என்னுடைய, நான் சொல்லக்கூடாது, அது ஒரு எனக்கு ஒரு பாக்கியம். பிள்ளையா என்னுடைய சொத்துக்களை கொடுத்தேன் அந்த தாய்க்காக. அவங்கள என்னை நல்ல நிலைமை கொண்டு போகிற நிலைமையில இறந்துட்டாங்க ஆஸ்பத்திரியில். நான் வந்து இன்றைக்கி பார்த்துருக்கேன். ஓபிஎஸ் வாழ்த்து சொல்லியிருக்கார் கூப்பிட்டு. ஓபி அதாவது பொதுச் செயலாளர் இல்லைன்னு எடுக்கிறப்பயே ஓபிஎஸ் என்ன அம்மாவால் முதலமைச்சராக்கப்பட்டவர். வழித்தடம் அமைப்பதற்கும் தொடர்ந்து செங்கோட்டை என்ற தலைவருக்கு தனி மரியாதையும் கொடுத்து அழகு பார்த்தவர் அம்மா. இப்படிப்பட்ட ஓபிஎஸ் வரணும், மற்றவங்க வரணும்னு தானே நீங்கள் நினைக்கணும். அங்கேருந்து யாரும் வர வேண்டாம் சார். நீங்கள், நான் என்ன சொல்கிறேன், நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், அவரை அவரை மதித்து நம்பி வருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அங்கே எண்பது தொண்ணூறு சதவீதம் என் எங்கிட்ட மாத்திரம் முன்னாள் அமைச்சர்கள் பத்து பன்னெண்டு பேர் பேசியிருக்காங்க. சிங்குலரில் பேசுகிறாங்க பழனிசாமியை, ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. சொன்னால் கேட்க மாட்டேன்றானா, எல்லாம் போயிடும் போல் இருக்கு, கஷ்டமாக இருக்குது. இந்த நிலைமையில தான் அவர்கிட்ட இருக்கவங்களாம் இருக்காங்க. வேறு வழியில நின்றுட்டு இருக்காங்க. இப்போ ஒவ்வொருத்தராக அவர் வந்து பின்னாடி வருவாங்கன்னு நம்புறேங்க.
சார் நான் சொல்றது இவர் நேத்தே சொல்லிட்டாரு, இவர் எல்லாத்தையும் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நேத்தே கேட்டாரு.
ஆம்புலன்ஸ் இல்லை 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 அப்படின்னு நேற்று சொல்லிட்டாரு. கட்சி விட்டு எடுக்கிறேன், இல்லை கட்சி கட்சி விட்டு எடுக்கிறேன்னு எப்போ சொன்னார் இவர்?
இது வரைக்கும் அவங்க வந்து இவர் வந்து கட்சி விட்டு எடுக்கிறது இன்னைக்கு தாங்க.
சார், திரு திரு சசிம சசிகலா அவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்களா சார்?
சார் இப்போ
சார் நிச்சயமாக எல்லாரும் ஒரு இடத்துல கூடி உக்காந்து தனித்தனியாகவே சந்திப்பே வேண்டாம், எல்லாரும் கூடி பேசணுன்றது என்னுடைய ஆசை.
ஆலோசனை கைமாத்து.
அந்த கருத்தை அண்ணன்கிட்ட சொல்லியிருக்கேன். அதை தான் தோழர் கேட்டுட்டு இருக்காரு. சார் பழனிசாமியை பற்றி நீங்கள் ஒரே பண்ணாதீங்க, ஏன் தெரியுமா?
இல்ல இல்ல சார், எல்லாரும் சேர்ந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு.
இல்லை, அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சி தோழரோட ஒரு தகராறு, ஏகப்பட்ட தகராறு பண்ணி ரகலை பண்ணிட்டது பார்த்தீங்க. இன்னைக்கு யாரோட தகராறு பழனிசாமிக்குன்னு கேட்டிங்கன்னா ஆம்புலன்ஸோட தகராறு. உலகத்திலேயே ஒரு ஆள் ஆம்புலன்ஸோட தகராறு பண்ணால பார்த்துருக்கீங்களா? டேய், திருப்பியும் உள்ளே வந்தா டிரைவரை அடித்து திருப்பி ஆஸ்பத்திரிக்கு அனுப்புவோம் அதே வண்டியிலன்னு சொன்ன இந்த பேரறிவாளனை யாராவது பார்த்துருக்கீங்களா? அறிவாய்ந்தவனை சொல்லுங்க பார்ப்போம். ஆம்புலன்ஸ் அம்மா உயிரோடு இருக்கப்போ ஒரு ரூட்டை விட்டாங்க தனியாக, இந்த ரூட்டை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஜனங்க பொதுமக்கள் போகணும்னு சொல்லி ஆம்புலன்ஸோட தகராறு பண்ணுறாங்க. அம்பேத்கரை தான் தூக்கில் போட்டார்னா, சேக்கிழார் தான் ராமாயணத்தை எழுதினார்னா, ஆபிரகாம் லிங்கன் பேர் இல்லாமல் அபிராமி அபிராமின்னு வளர்னார்னா, கடைசியாக போய் நின்று இது மாதிரி கேவலமாக வந்து இந்த நிலைமை நமக்கு ஆம்புலன்ஸோட தகராறு.
சார், அதே மாதிரி இன்னொரு முன்னாள் அமைச்சர் தங்கமணியும் வந்து இது மாதிரி அதிருப்தியில் இருக்கிறாரு. இன்னைக்கு கூட்டத்துக்கு கூட அவர் போகல, அது மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. இவரும் வெளிவரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட, அவை இரண்டும் சேர்ந்து ஒரு பொம்மையை செய்தது தாம் விளையாட அப்படின்னு வேலுமணியும் தங்கமணியும் தான் ப்ரொடியூசரும் டைரக்டரும். நீங்க அவர் அமைதியா இருக்காருன்னு பார்க்காதீங்க. ஆகவே இவர் கேட்டார்ல ஏன் வரலன்னு சொல்லி வந்திருக்கணும். யாரு இயக்கிட்டு இருக்காங்க, பார்ப்போம் அது என்னதான் நடக்குதுன்றது முடிவாக தெரிஞ்சுக்கலாம்.
சார், ஒரு இரண்டு நாளைக்கு முன்னாடி நீங்க வந்து ஒரு செய்தியில சொல்லிக்கிறீங்க, இந்த மாதிரி செங்கோட்டையன் வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க.
திருப்பியும் சொல்கிறேன், நான் பின்னாடி போக மாட்டேன். நாளைக்கு, அதாவது முந்தானத்தி நான் சொன்னது, நாளைக்கு நாளை நடைபெறுகின்ற இந்த ப்ரெஸ் கூட்டத்தில் பெருசாக ஒன்றையும் அண்ணன் பேச மாட்டார். அவர் அவருடைய ஸ்டைலில் கண்ணியமாக பேசுவார். அப்படி தான் சொல்லியிருந்தேன் நான். ஒரு முடிவு வராது. நேத்திக்கே அவர் சொல்லியிருக்கணும். என்ன சொல்லியிருக்கணும்னா, பழனிசாமி தலைமை வேண்டான்னு அண்ணன் சொல்லியிருக்கணும். அது சொல்ல மாட்டார். நான் சொன்னேன். நான் நான் பின்னாடி தங்கமணியும் வேலுமணியும் சேர்ந்த ரோபோ தான் சார் பட edappadi பழனிசாமி.
கேக்குறாங்க.
அந்த ரோபோ தான் edappadi பழனிசாமி. தங்கமணிக்கு வேலுமணிக்கு சென்ட்ரல்ல இருந்து மத்திய பாரதிய ஜனதா கட்சியில் அமித்ஷாஜி, நம்ம பிரதமர் மோடிஜி ரெண்டு பேருக்கும் ஈஸியாக பேர் வரும். யார் பேர் சொல்லுங்க? பழனி பழனிசாமி கூட தெரியாது. தங்கமணிஜியும் வேலுமணிஜியும் அமித்ஷாஜிக்கு நல்லா தெரியும். ஏன் தெரியும்? அதை நான் இப்போ சொல்ல முடியாது.